போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஒவ்வொரு நாளும் ஜோதிடம் சார்ந்த பயனுள்ள பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நாம பேசக்கூடியது பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய நாள் ஏற்படக்கூடிய குருவினுடைய அதிசார பலன். ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியா பேசிட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது கடகராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசாரம் எப்படி இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பா பேசுவோமே. சரி, குரு ஒரு முழு சுப கிரகம். எல்லா சுபகாரியங்களுக்கும் குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்குவோம். சுய தொழில் தொடங்குறோம், இல்லை திருமணத்திற்கு கால சூழ்நிலை உருவாகுதா, இல்லை என்னுடைய வீடு கட்டுறேன், எல்லா சுபகாரியங்களுக்கும் முதல்ல என்ன பண்ணுவோம், குரு எப்படி இருக்கார், குரு நல்லா இருக்காரா, குரு நல்லா இருந்தா காரியம் அனுகூலமாயிரும். புத்திரக்காரகன் தனக்காரகனாச்சே, குறிப்பா தனக்காரகனாச்சே குரு பகவான் இல்லையா? இப்ப என்ன பண்றார், நம்ம அதிகமா குருவினுடைய பலத்தை நாம எடுத்துக்குவோம். சரி, கடகராசி நண்பர்களுக்கு இது வரைக்கும் பன்னெண்டுல இருந்தார் இல்லையா குரு பகவான். பன்னெண்டுல எல்லாமே விரயமாவே நடந்ததுங்க. ஆனாலும் ஏதாவது ஒரு வகையில குரு சுப விரயத்தை தான் செய்தார். காசு விரயமாச்சு, ஏதோ ஒரு பொருளை வாங்கிக்கிட்டேன், காசு விரயமாச்சு, இடம் வாங்கினேன், காசு போனாலும் ஒரு பொருளா இடமா சொத்தா சேர்ந்ததுங்க அப்படின்னு நினைச்சோம். ரொம்ப பரவாயில்ல, இந்த விரயமே இருந்தாலும் தப்பு கிடையாது, மகிழ்ச்சியான விரயம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்திருப்போம். சரி, இப்ப ஜென்மத்துல குரு வராரே, ஜென்மத்துல குரு வராரே, ஜென்மத்தில் குரு வனத்திலே சீதை அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? என்னதான் திசா புத்தி நல்ல சப்போர்ட்டா இருந்தாலும் சரிங்க, சிறிது ஜென்ம குருவினுடைய பாதிப்பு சிறிதளவாவது இருக்கதான் செய்து. இது அனுபவத்துல நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ராசிகள்ல கடகராசியும் ஒன்று. ஜென்மத்துல குரு ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத என்ன பண்ணும், சிறு குழப்பங்களையும் மன உளைச்சல்களையும், வேலை பளு, வேலையில அழுத்தம், வேலையை விட்டுட்டு வெளியில வந்தாலாமா பல சிந்தனைகளை உருவாக்கும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போ ஜென்ம குருனாவே கவனமாக இருக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டோம். என் ஜாதகத்துல நல்ல திசா புத்தி நடக்குதுங்க அப்படின்னாலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போ இறை வழிபாட்டோடு இருக்க வேண்டிய காலம் கடகராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய பலன். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, இப்பத்தான் அஷ்டம சனி எல்லாம் முடிஞ்சது, ஓரளவுக்கு எங்களுக்கு மாற்றம் இருக்குதுன்னு ஒரு சந்தோஷமா இருந்தோம், இப்படி ஒரு எதிர்மறையான விஷயத்தை சொல்றோமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். விழிப்புணர்வுக்கான பதிவு தான் இந்த பதிவு எல்லாமே. ஒரு கிரகம் முழுமையா எல்லாத்தையும் கெடுத்துரும், எல்லா விஷயங்களும் கெட்டு போயிடும் அப்படின்லாம் சொல்லல.
குரு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுக்கிறார். அப்ப ஐந்தாம் வீட்டை பார்க்கிறாரே, ஐந்தாம் வீட்டை பார்த்தாருன்னா ரொம்ப நாளா குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாத கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வரமான நேரம் இது. இந்த குருவினுடைய அதிசாரம் ஒரு அற்புதமான வரம், அற்புதமான வரம். அவ்வளவு நன்மையான விஷயங்கள் இருக்கு. பூர்வீக சொத்துல பிரச்சனை, ரொம்ப நாளா பூர்வீக சொத்துல ஒரு உடன்பாடு இல்லை, பிரச்சனைகள் நடந்தது, அனுகூலமாகல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த சொத்துல ஒரு அனுகூலமான சூழ்நிலை. மருத்துவம் சார்ந்து குழந்தை பாக்கியம், மருத்துவம் எல்லாம் பார்த்தங்க, எங்களுக்கு மருத்துவத்திலையும் பலன் கொடுக்கலன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் மருத்துவத்தால் நிச்சயம் நன்மையான பலன்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய அமைப்பு நிச்சயம் உண்டு கடகராசி நண்பர்களுக்கு. திசாபுத்தி நல்லா இருந்துட்டதுன்னா இந்த பலன் இன்னும் மேல நற்பலன்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும். என்னதான் இருந்தாலும் ஜென்ம குருன்னு முதல்ல சொல்லிட்டோம், அது மன அழுத்தத்தையும் வேலை பளுவையும் வேலையில உதி உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பை குறைக்கிறது இப்படியெல்லாம் ஏற்படுத்துமே தவிர அவர் பார்க்கக்கூடிய இடத்திற்கு நற்பலன்களை கொடுத்துருவார். இப்ப ஏழாம் வீட்டையும் பார்க்கிறாரே, கல்யாணம் ஆகல, ரொம்ப நாளா திருமணத்துல அனுகூலமாகாமையே இருக்கு, நான் நிறைய ஜாதகங்கள் பார்த்துக்கிட்டே வரோம், திருமணத்திற்கான அமைப்பு ஏற்படலை, இப்படியெல்லாம் நினைத்த கடகராசி நண்பர்களுக்கு திருமணத்திற்கு ஒரு அற்புதமான சூழ்நிலை. அதே போல திருமணம் ஆன உடனே புத்திர பாக்கியத்திற்கு உண்டான சூழ்நிலை. இதெல்லாம் அதிசாரத்துல ஒரு அற்புதமான பலன்களாக இருக்கு. குருவினுடைய அதிசாரம் ஒரு அற்புதமான பலனாக தான் அமையுது கடகராசி நண்பர்களுக்கு. ரொம்ப நாளா எங்களுடைய நட்பு வட்டாரத்தில் நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோங்க. எங்களுடைய நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அல்லது சிலர் ஒன்று சேர்ந்து புதிய தொழிலுக்கான சூழ்நிலையை உருவாக்கலாம்னு முயற்சி பண்றோம். ஆனா காரியம் அனுகூலமாகல, புதிய தொழிலுக்கான சூழ்நிலை உருவாகலை, இப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கு கூட்டு தொழில், கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயம் அனுகூலமாகுது. இந்த குருவினுடைய அதிசாரம் அவ்வளோ அற்புதமா இருக்கு. குருவினுடைய அதிசாரம் அற்புதமா இருக்கு. இதை சரியா பயன்படுத்திக்கலாம். பெண் நண்பர்களால் ஏற்படக்கூடிய ஆதாயங்கள், ஒரு சிலருக்கு காதல், காதல் சார்ந்த ஆதாயம், காதல் திருமணத்துல போய் முடிகிறது. பல நன்மையான விஷயங்களையும் உருவாக்குறார். இல்ல ரொம்ப நாளா நாங்க காதலிச்சுட்டு இருக்கிறோம்னா இந்த காலகட்டங்களில் திருமணத்திற்கு அனுகூலங்களும் இருக்கு. அயல்நாடு சார்ந்த யோகம், வெளியில வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல நான் இருக்கக்கூடிய ஊர்ல இருந்து வெளியில ஒரு ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தையோ ஒரு கல்விக்கான விஷயத்திலேயோ ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான சூழ்நிலை ஒன்று உருவாகுது. இந்த அதிசாரம் அவ்வளவு சிறப்பா இருக்கு.
ரொம்ப நாளா என் தந்தையாரோடு எங்களுக்கு கொஞ்சம் இணக்கம் இல்லை, எனக்கும் எங்க தந்தையாருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்குதுன்னு நினைச்சவர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலம். உங்களோட கொஞ்சம் கருத்து இணக்கமாயிக்கலாம். உபாசனை தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்குது. இது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ஜாதகத்தை அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட காட்டி உங்களுக்கான உபாசனை தெய்வம் ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று இருக்கும். உங்களுடைய உபாசனை தெய்வம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த உபாசனை தெய்வத்தை சரியா வழிபாடு பண்ணுங்க. கடகராசி நண்பர்களுக்கு இன்னும் மேன்மேலும் நன்மைகள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிரும். இறை வழிபாட்டிற்காக சிறிது தூர ஆன்மீக பயணங்கள்லாம் சிறிது தூர பயணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. நற்பலன்களும் இருக்கு, நற்பலன்களும் இருக்கு. குரு இருக்கக்கூடிய இடத்திற்கு தான் கொஞ்சம் சிறப்பான பலன்கள் இல்லையே தவிர குரு பகவான் பார்க்கிற இடமெல்லாம் விசேஷமான பலன்களை தான் கொடுக்குது. திசா புத்தி நல்லா இருந்துட்டா பார்வை கிடைக்கக்கூடிய இடத்தினுடைய பலன்கள் இன்னும் மேல அதிகரிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்குமே. கடகராசிக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் எல்லாம் ஏற்படுது, மன அழுத்தம் ஏற்படுது, உயர் அதிகாரிகள்கிட்ட வேலையில பளு அதிகமாகுது, செய்யாத விஷயத்த உங்க மேல என்னம்மா நீங்க இப்படி பண்ணிட்டீங்களா, என்னப்பா உன்னால இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஏதாவது ஒரு கருத்துக்கள் நீங்க செய்யாத விஷயத்துக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனத்தோட இருங்க, சிறிது கவனத்தோடு இருங்க, அது நல்ல விஷயம். அற்புதங்கள் எங்க நிகழுது? நம்முடைய சிரமமான சூழ்நிலையில, நம்முடைய மனம் அழுத்தமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு, மீண்டு வந்தா ஒரு அற்புதம் நிகழும். அது எப்ப மீண்டு வருவோம்? உங்களுடைய தியானம் அவ்வளோ அவசியம். தியானம் ரொம்ப அவசியம். அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்ல, அருகில் எங்காவது அம்மன் கோவில் இருக்கு அப்படின்னா ரொம்ப தூரத்துக்கு அங்க போகணும் இங்க போகணும் அப்படிலாம் இல்லை. உங்க வீட்டுக்கு அருகில் எங்காவது அம்மன் கோவில் இருக்குன்னா அந்த கோவில்ல நல்ல சுவாமியை டெய்லியும் பிரார்த்தனை பண்ணுங்க. வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு இந்த கோயிலை சுத்தி வரக்கூடிய இடத்துல ஒரு அமைதியா ஒரு பத்து நிமிடம் எங்காவது இடம் கிடைச்சுன்னா உட்காருங்க. முதல்ல உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த புருவ மத்தியில எண்ணமாக வைங்க. புருவ மத்தியில உங்களுடைய மனதில் என்னென்ன நடக்கணும், என்னென்னலாம் நடக்குது, இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகணும், எனக்கு இந்த விஷயங்கள்லாம் மாற்றங்கள் ஏற்படணும், தொழில் அபிவிருத்தி, பொருளாதார அபிவிருத்தி, தேக ஆரோக்கியம், எல்லா விஷயங்களையும் நீங்க முதல்ல இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு சுவாமியினுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணுங்க. தினமும் செய்யுங்க. ஜென்மத்துல குரு இருந்ததுன்னா இறை வழிபாடு, பிரார்த்தனை, அதே போல தியான வழிமுறை கண்டிப்பா தேவை. இல்லைன்னா பெரிய சேஞ்ச் கிடைக்காது.
அப்ப இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும்னா அந்த தியானத்தோடு சேர்த்து இறை வழிபாடு அற்புதமான மாற்றத்தை உருவாக்குது. நாளும் நாளும் நன்மையான விஷயங்கள் நடக்கிறத நீங்க கொஞ்சம் உணர முடியும். இந்த தியானத்தை மட்டும் சரியா பயன்படுத்திக்கங்க. மென்மேலும் நன்மையான பலன்கள் நடக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி அனுகிரகம் செய்யட்டும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.